Hi friends, this is your Arul, welcome back. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நம்ம விஜய் பேய் கூட பேசிகிட்டு இருக்காரா? ஆமாங்க, அந்த பேய் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம மல்லி தாங்க. லாரிக்காரன் தண்ணி வேன்காரன் அடித்த அடியில் நம்ம மல்லி செத்துட்டாங்க. செத்துட்டு ஆவியாக வந்து விஜய் உயிரை வாங்குறாங்க. நீ என் கூட வாழலை, நீ என் கூட வாழணும், அதனால் நீ என் கூட வந்துரு, வா வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியோட ஆவி வந்து விஜயை கூப்பிடுதுங்க. நான் வெண்பா விட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஃபீல் பண்ணுறாரு. முடியவே முடியாதுங்கிறாரு. நாய் கூட குலைக்குதுங்க. அப்போ பேய் கன்ஃபார்ம் வருதுன்னு அர்த்தம். நம்ம மல்லி பேய் கன்ஃபார்ம் தாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட, நான் உன்னை என் கூட கூப்பிட்டு போகாமல் விட மாட்டேன், நீ வரியா இல்லையா சொல்லு அப்படின்னு கேட்க, இதை பார்த்து நம்ம விஜய் நான் வரமாட்டேன் அப்படின்னு அழுறாரு. ஏங்க விஜய் இவ்வளோ டம்மி பீஸுன்னு எனக்கு இப்போ தாங்க தெரியும். இப்படிலாம் ஒரு பக்கம் தேம்பி தேம்பி அழுறாருங்க. நம்ம மல்லி விடுற மாதிரி இல்லை, வரியா இல்லையா வரியா இல்லையான்னு போட்டு தாக்குறாங்க. அதுக்கப்புறம் திக்குன்னு அழுறாருங்க விஜய். என்னடான்னு பார்த்தா இது கனவுங்க. ஆமாங்க, நம்ம விஜய் வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்காரா, தூங்கி எழுந்து பார்த்தா இது கனவு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசுவோம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம வெண்பா குட்டி வந்து அப்பா ஒரு கோயிலுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் போய் கூப்பிட்றான். திடீர்னு என்னம்மா கோயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வெண்பா கிட்ட கேட்குறாருங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இல்லைப்பா எனக்கு அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும்னு ஆசையாக இருக்குது, என்னை கூப்பிட்டு போங்களேன், என்னை எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டேறீங்க, எனக்கு ஒரே மாதிரியாக இருக்காங்க, கூப்பிட்டு போகிறீங்களான்னு கேட்க நம்ம விஜய் சரிடா தங்கம், நீ ரெடியாகடா பட்டுக்குட்டி, நான் கூப்பிட்டு போகிறேன்டான்னு சொல்ல நம்ம வெண்பா குட்டி அழகாக மேக்கப் எல்லாம் போட்டு சும்மா மாசாக கிளாஸாக ரெடியாகி உட்காந்துடுறாங்க. உடனே விஜயும் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக ட்ரெஸ்அப் பண்ணிட்டு வந்துடுறாருங்க. ஏன்னா கோயிலுக்கு போகிறாங்க, நிறைய பேர் வருவாங்க, பார்க்கணும் பேசணும், நிறையா ஃபிகர்ஸ்லாம் வரும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெடி ஆகிட்டாரு. அப்படின்னு நான் சொல்லலைங்க, பார்க்குறேங்க கண்ணன் தப்பாக இருந்தால் என்ன பண்ணிட்டு அப்படி தான் தெரியும். அப்படி ரெடி ஆகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம வெண்பா குட்டி தேடுறா, மல்லியம்மா இங்கே இருக்கிறதா தானே நமக்கு நாகத்தை சொன்னாங்க, இப்போ நாகு பாட்டி சொன்னது பொய்யா இருக்குமோ, எங்கே எங்கே எங்கன்னு குறு குறு குருன்னு தேடுறா. என்னாச்சு வெண்பான்னு கேட்க, கோயிலை சுற்றி பார்க்குறேன்பா, ஒன்றும் இல்லை, கொசு கடிக்குது அப்படிங்கிறா நம்ம வெண்பா. உடனே அவங்களும் போயிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்களான்னா நம்ம வெண்பாவுக்கு அங்கே ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் பொருத்தம் கரெக்டாக இருக்கா, பத்து பொருத்தம் பக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம சாஸ்திரக்காரர் ஒரு குண்டை தூக்கி போடுறாருங்க. அது என்ன குண்டுன்னு தானே கேட்குறீங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம இப்போதைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில விஷயத்தை மட்டும் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு குண்டை தூக்கி போட இதை கேட்ட பாபுக்கு ஐயோன்னு தூக்கி வாரி போடுதுங்க. இன்னொரு பக்கம் நம்ம அரவிந்த் ஐயோயோ போச்சா, இனிமேல் கல்யாணம் இல்லையான்ற மாதிரி ஒரு பேன் முழிக்கிறாரு. இன்னொரு பக்கம் நாகுக்கு குளு குளு குளுன்னு ஊட்டி ஐஸுக்கு அப்படியே அது வாயில் சாப்பிட்ற மாதிரி ஒரு சந்தோஷங்க. ஒரு கப்படி போயிட்டு இருக்க, அதுக்கப்புறம் நம்ம மல்லியம்மா எங்கே இருக்காங்கன்னு வெண்பா குட்டி தேடிட்டு வந்துட்டே இருக்க பார்த்துடுறாங்க. மல்லியம்மா உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே விஜய் அப்படி திரும்பலான்னு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டி மல்லியம்மா அங்கே இருக்காங்க வாப்பான்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுடா சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.